ஸ்ரீமாத்ரே நமக. இந்த தேவதாரு மாலை அணியும் போது கடைபிடிக்க வேண்டியவை என்ன அப்படின்னா, பொதுவா தேவதாரு மாலை அணிந்தால் தெய்வத்தோட சக்தி, தேவர்களோட சக்தி கிடைக்கும் அப்படிம்பாங்க. தெய்வத்தன்மையான முகம், உடல் அமைப்புகள் ஏற்படும், நம்மளை சுத்தி பாசிட்டிவிட்டி வரும்னு சொல்லுவாங்க. அதனால இந்த தேவதார் மாலை அணிந்திருக்கும் போது நம்ம எதுவும் தீய விஷயங்களுக்குள்ள போகக்கூடாது. இறந்தவங்க வீடு, இந்த முக்கியமான இடங்களுக்கு மட்டும், நல்ல விஷயங்களுக்கு போகணும். அதாவது பூஜைகள் செய்யும் போது, நல்ல காரியங்களுக்கு போது, சுப காரியங்களுக்கு போகும்போதும் நம்ம அணிஞ்சிருக்கலாம். அதே மாதிரி தூங்கும் போது இந்த மாலை அணியக்கூடாது. காலை கடன்கள்லாம் முடிச்சுட்டு காலையில நம்ம குளிச்சுட்டு இந்த மாலை அணிஞ்சுக்கலாம். தெய்வத்துக்கு இணையான மாலை, தெய்வ சக்தி கொண்டது. இந்த தேவதாரு கட்டை எரிச்சோம்னா கற்பூரம் எரியிற மாதிரி எரியக்கூடும். அவ்வளவு சக்தி கொண்டது இந்த தேவதார் மாலை. இந்த தேவதார் மாலை ஹோமங்கள், யஜ்ஞங்களையும் பயன்படுத்துவாங்க. இது எரியக்கூடிய இடத்துல ஒரு பாசிட்டிவிட்டி உருவாகும். இந்த தேவதார் மாலை அணிந்தோம்னா சுத்தமான இடங்கள், தெய்வ கடாட்சமான இடங்கள் மட்டும் போகணும். ஒரிஜினல் தேவதார் மாலை உங்களுக்கு வேணும்னு நினைச்சீங்கன்னா கீழே இருக்கக்கூடிய எங்க நம்பரை தொடர்பு கொள்ளுங்க.